முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு திருப்புகழ் 114 பழநி திருப்புகழுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமம் ஆணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமம் ஆணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசன் என மானம் உனதென்றும் ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை யாவர் புகழ்வார் மறையும் என் சொலலாதே. ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசன் என மானம் உனதென்றும் ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை யாவர் புகழ்வார் மறையும் என் சொலலாதே. நீறுபடு மாழை பொரு மேனியவ வேலா அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எலாமடிய நீடு தனி வேல்விடு மடங்கல் வேலா. நீறுபடு மாழை பொரு மேனியவ வேலா அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எலாமடிய நீடு தனி வேல்விடு மடங்கல் வேலா. சீறிவரு மாறவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டங்கூடம் சேரும் அழகார் பழனிவாழ் குமரனே பிரம்மதேவர் வரதா முருகா தம்பிரானே. சீறிவரு மாறவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டங்கூடம் சேரும் அழகார் பழனிவாழ் குமரனே பிரம்மதேவர் வரதா முருகா தம்பிரானே. பிரம்மதேவர் வரதா முருகா தம்பிரானே. பிரம்மதேவர் வரதா முருகா தம்பிரானே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.